ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆளுமை திறன் கொண்ட விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறீர்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நீங்கள் ஆளுமை திறமையும் அதிகார மனப்பான்மையும் உடல் வலிமையும் கொண்டவர்கள். அமைதியான தோற்றம் இருந்தாலும் செயல்கள் கொந்தளிக்கும் எரிமலை போல இருக்கும். நீங்கள் எப்போதும் தலைவனாக இருக்கவே விரும்புவீர்கள். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமான். விதியை மதியால் வெல்லும் திறமை கொண்ட நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுவது நினைத்த நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றாக நடக்க செய்யும். நெருக்கமான உறவுகளின் துரோகத்திலிருந்து தப்பிக்க செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாட்டையும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டையும் செய்வது நன்மையை தரும். இந்த மாதம் வராகி அம்மன் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இது உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய யோகத்தை தரும். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்குரிய மாதம் என்பதால் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது எல்லா விதத்திலும் யோக பலனை தரும். சாதகமான அம்சங்கள்: அஷ்டம குருவின் தாக்கம் குறைந்து மனதில் புதிய நிம்மதி பிறக்கும். கடந்த காலத்தில் இருந்த குடும்ப சச்சரவுகளில் இருந்து விடுபடக்கூடிய யோகம் இப்பொழுது வரப்போகிறது. நிதி கட்டுப்பாடு. குருவின் பார்வையால் விரய செலவுகள் ஒரு கட்டுக்குள் வந்துவிடும். பணப்புழக்கமோ நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பாகிஸ்தான குரு. மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து குரு பகவான் பாகிஸ்தானத்திற்கு செல்லும் போது உங்கள் நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். பட்டம் பதவி தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். சுபகாரியம். வீட்டில் இதுவரை தடைப்பட்டு வந்த சுபகாரியம் இப்பொழுது நல்லபடியாக நடக்கும். உறவுகள், தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். பாதகமான விளைவுகள். இந்த மாதம் நெருக்கமான உறவுகள் மற்றும் நம்பியவர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்க வேண்டும். நீங்கள் செய்த உதவியை அவர்கள் பெரிதாக எண்ணாமல் மனதை கஷ்டப்படுத்த வாய்ப்புள்ளது. விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகலாம்.
விரயஸ்தானத்தில் புதனும் பெயர்ச்சி ஆவதால் ஒவ்வொரு வேலையும் சற்று போராடி முடிக்க வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகளில் அதிகபட்ச கவனமும் எச்சரிக்கையும் தேவை. கோபத்தை குறைத்து கொண்டு குடும்பத்தில் இருப்பவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. தம்பதிகள் இருவரும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கும். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். விசாகம் 4ஆம் பாதம். வேகமும் விவேகமும் கொண்ட நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமையுடன் இருப்பீர்கள். விரய செலவுகள் ஒரு கட்டுக்குள் வந்து மனதில் புது நிம்மதி பிறக்கும். பணப்புழக்கமும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதிசாரமாக பாகிஸ்தானத்திற்கு செல்லும் குருவால் உங்கள் நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். செல்வாக்கு உயரும். பட்டம் பதவி தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். அனுஷம். தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் சில யோகம் பிறக்கக்கூடிய மாதமாக அமையும். ராசிக்கு ஜீவனாதிபதியான சூரியன் மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல அனுமதி எதிர்பார்த்தவர்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். மூடி வைத்திருந்த தொழிலை மீண்டும் தொடங்குவீர்கள். தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். ஆடம்பரத்துக்கும் அலட்சியத்துக்கும் இடம் கொடுக்காமல் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். கேட்டை. புத்திசாலித்தனத்தோடு செயல்படும் நீங்கள் இந்த மாதம் சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வதால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் வரலாம். வரவை விட செலவு சற்று அதிகமாக இருக்கும். குடும்ப வழியிலும் நெருக்கடி வரலாம். 8ஆம் தேதியிலிருந்து குரு பாகிஸ்தானத்தில் சஞ்சாரம் அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் கடலில் மூழ்கியவனுக்கு படகு கிடைத்தது போல கடந்த கால நெருக்கடிகள் நீங்கி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் வரும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாகவும் கவனமாகவும் உங்கள் பணிகளில் செயல்படுங்கள். பெருமாளின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும்.